அண்ணன் சீமான் வேற வழி இல்லாமல் பொழப்புக்காக கடைசியில் சங்கியா மாறி RSS பேக்கரியில் சாங்கரியை சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தானே நினச்சா. அப்படிலாம் கிடையவே கிடையாது. அண்ணன் பொழப்புக்கு சங்கியா மாறினவர் இல்லை, பிறக்கும் போதே சங்கியா பிறந்தவர் தான் சீமான் அண்ணே அப்படின்னு இப்போ நம்ம எப்படி சொன்னாலும் சொல்லவே வேண்டாம், சொல்லாமலே பல பேருக்கு அது அத்தனையும் விளங்கிருச்சு. ஆனால் 2019 இதை ஒரு மனுஷன் கூவி கூவி சொல்லியிருக்காரு. டே இந்த ப்ராடக்ட்டு இதை எப்படி இந்த கைக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க தெரியுமா? அந்த ஃபங்க்ஷனு யார் தலைமையில் நடந்துச்சு தெரியுமா? அதை தாரவாத்து கொடுத்தது யார் தெரியுமா? இந்த பேரை அன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஆனால் அன்னைக்கு அந்த மனுஷன் பேச்சு ஒரு பயம் மதிக்கலை. ஆனால் இன்னைக்கு வெளிப்படையாக உள்ளுக்குள்ளேருந்து பூனைக்குட்டி வெளியில் வரும்னு பார்த்தா அது பெரிய புல்டோசராகவே வெளியில் வந்து விழுந்துருக்கு, யானைக்குட்டியாகவே வந்து விழுந்துருக்கு. இது அவங்க போட்டது தான். அதுக்கு இன்னைக்கு உட்காந்து ஐயையோ நம்பாதீங்க, எங்களுக்கு சீமானுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, சீமானு கூட நான் பேசுனதே கிடையாது, அவருக்கும் அந்த கட்சிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஊரு ஊரா அறிக்கை விடுற அளவுக்கு ஆகி போச்சு அவங்களோட நிலைமை. இதில் முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்கு, பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடை கோப்பு. ஒரு ஆடியோ ஒன்று பயங்கரமாக வைரல் ஆச்சு. என்ன ஆடியோன்னா, சீமான் அண்ணனுக்கு இந்த Naam Tamilar அப்படின்ற அந்த நேமை வாங்கி கொடுத்தது ஐயா சோவும், துக்ளக்கோட பழைய ஆசிரியர் மறைந்த ஐயா சோவும், இன்னைக்கு இருக்கிற அந்த சாணக்கியர் ஆசிரியர் அவர் ஐயா குருமூர்த்தி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் பேசி, நம்ம பைய ரொம்ப பயங்கரமான தமிழ் பற்றுள்ள ஒரு ஆள், திருவள்ளுவருக்கு தாடி இருக்கு, அவருக்கு தாடி இல்லை, அவ்வளவுதான். பாரதியார் முண்டாசு கட்டியிருப்பார், இவர் முண்டாசு கட்டியிருக்க மாட்டார், அவ்வளவுதான். தமிழ் மேலே ஒரு தீராத காதல், தமிழை எப்படியாவது வளர்க்கணும்னு சொல்லி உடம்புல உள்ள ஒவ்வொரு இடமும் துடிக்குது அவருக்கு. அதனால இந்த பேரை கொஞ்சம் அவருக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், தம்பி பார்த்துக்குவாப்புல இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டு பண்ணி அதை இவங்க ரெண்டு பேரும் போய் கேட்டதுனால நம்பி சீமானங்கிட்ட கொடுத்ததா ஒரு ஆடியோ. அதுக்கு சொந்தக்கார் உண்மைப்பா. அதுக்கு ஐயா பாலசுப்ரமணியன் ஒரு பதிவு போட்டிருக்க 2019. இது இப்போ ஆடியோவாக வந்து போயிட்டு இருக்குது வேற. அதுக்கு ஒரு பதிவு 2019, இன்னைக்கு நேற்று போடலை, நல்லா இன்னைக்கு நேற்று போட்டிருந்தா கூட அதை பற்றி நம்ம ஏதாச்சும் ஒரு இது வந்து ஏதோ நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக எல்லாரும் ஒரு சேர ஒரே மாதிரி ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2019 ஒரு பதிவு.
வீட்டுக்கே போய் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே உள்ள உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு வெளியில் காவ காத்து நின்றுக்கிட்டு இருந்திருக்காப்புல ஐயா அண்ணன் சீமான், உள்ளுக்குள்ளே ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் அவங்கள வர சொல்லி, சரி ரைட் இந்த தம்பி தான் ஒன்று, இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளவு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் உள்ளுக்குள்ளே இருந்தாலும் பெரிய மனுஷங்க ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்களே அப்படின்றதுக்காக அதை கொண்டு போய் அவர் கையில் கொடுத்துட்டார் அப்படின்னு அவர் எழுதுனது. இதுதான் நடந்ததுன்னு சொல்லி எழுதுனது. ஆனால் இன்னைக்கு அந்த ஆடியோ வந்ததுக்கப்புறமும் இது நாள் வரைக்கும் இவங்க இந்த மாதிரி ஒரு மறுப்பு செய்தியை போட்டதே கிடையாது. எவ்வளவோ செய்தி கேவலமான விஷயங்கள்ல எவ்வளவோ எழுதியிருக்காப்புல ஐயா குருமூர்த்தி. ஆனால் இன்னைக்கு இந்த சம்பவத்தை நாங்கள் செய்யலை, எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனால் அப்படி சம்பந்தம் இல்லைன்னா அப்படி ஒரு பதிவை அவர் போட்டிருக்காப்புலையே, அவருக்கு இந்த பதிவை போடணுன்ற அவசியம் என்ன? அவருக்கு எல்லாருக்கும் அந்த டவுட் வரும்ல. ஏன்னா இவ்வளோ பெரிய மனுஷன், ஆல் ஓவர் இந்தியா பொலிட்டிக்கல் கனெக்டில் உள்ள ஒரு ஆள், அவர் வந்து இல்லைங்க இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே நேராக பதிவு போட்டவர்கிட்டே ஒரு ஃபோனை போட்டு கேட்டாங்க, ஏங்க சார் இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்கள, 2019 போட்டிருக்கீங்கள, உண்மையிலேயே அது அப்படித்தானா? அங்கேருந்து வாங்கி இவங்க தான் வளர்த்து விட்டதா? இவங்க தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே கருவுலேருந்தே வந்து எல்லா இதையும் வந்து மெயின்டைன் பண்ணது இவங்க தானா அப்படின்ற மாதிரி கேட்குறதுக்கு அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டார், நான் எழுதுனது 100% உண்மை, அதில் 1% கூட உங்களுக்கு டவுட்டு வேண்டாம். ஏன்னா நடந்ததை நான் எக்ஸ்ட்ரா போட்டு எழுதவும் இல்லை, நான் ஏன் கற்பனையாக நினச்சி எதையும் எழுதவும் கிடையாது. என்ன நடந்ததோ அதை அப்படியே எழுதியிருக்கேன்னு 100% உண்மைன்றார். இவங்க அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நமக்கு ஆரம்பத்தில் பேசுகிறப்ப வேணா அண்ணன் சீமா வந்து இங்கிட்டும் அங்கிட்டுமா வந்து இருந்திருக்காரு. அதாவது எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, ஆரம்பிச்சாச்சு, திரு திருப்புன்னு கையில் கொண்டாந்து கொடுத்துட்டாங்களே. ஆனால் அதோட எண்டு எவ்வளோ அழகா அண்ணன் இப்போ எடுத்திருக்க ஸ்டாண்ட் என்ன தெரியுமா? இஸ்லாமியர்கள் தமிழர்கள் கிடையாது, கிறிஸ்துவர்கள் தமிழர்கள் கிடையாது, ஆரியர்கள் தமிழர்கள். அண்ணன் சொல்றது ஆரியர்கள் தமிழர்கள். பிராமணர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழர்கள், அவங்கள சுற்றி நின்று அவங்களுக்கு சேவகம் செய்ய வேண்டியது தமிழர்களோட கடமை. இது அண்ணனோட ஸ்டாண்ட் இன்னைக்கு. இதில் முக்கியமாக பெரியார் இப்போ இழுத்துருக்கிறதுல ஹைலைட்டாக வந்து எதை வந்து ஆரம்பத்துலேருந்து அவங்க எடுத்தாங்களோ அந்த புள்ளிக்கு போய் அண்ணன் இன்னைக்கு தான் இணைஞ்சிருக்காரு. பெரியார் முழு மூச்சா அப்படியே யாருக்கும் இனிமேல் பயப்பட வேண்டியது கிடையாது.
நம்மளாம் இடையில தான் அண்ணன் மாறிட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினச்சாங்க, எல்லாரும் நினச்சாங்க. ஏன் அண்ணன் கூட டிராவல் பண்ண அந்த தம்பிகள் இருக்காங்க இல்லைங்களா, ரத்தம் கொடுத்து போஸ்டர் ஒட்டி ஊர்வலம் போய் சொந்த காசு போட்டு கூட்டம் நடத்தி எதை பற்றியும் கவலைப்படாமல் அண்ணனோட அந்த வாய் ஜாலத்துக்கு, வாயில் நல்லா செய்வார் அண்ணன் பிரச்சாரம், அந்த வாய் ஜாலத்துக்கு பயங்கரமாக வந்து அடிக்ட் ஆகி அண்ணன் தான் நமக்கு எல்லாம், நம்மளை காக்க வந்த விடி வெள்ளி சூறாவளி, நம்மளுடைய அந்த இது சொல்லுவாங்க அசகாய சூரன் எல்லாமே எங்கள் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி நம்பி இருந்த அத்தனை பேரும் இன்னைக்கு கொத்து கொத்தா வெளியில போறாங்களே, எதுக்காக நினைச்சிருக்கீங்க? உண்மையிலே எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, தவெக வந்ததுக்கு அப்புறம் தான் சீமானுக்கு இப்படிப்பட்ட ஒரு சரிவு. அது சரிவு விஜய்னால இல்லை, அண்ணன் இந்த மூக்குக்கு கீழே ஒரு ஏரியா வச்சிருக்காப்புல இல்லை, பஞ்சாயத்து கலர் மாதிரி, அந்த ஏரியானால வந்த பெனை அவருக்கு அவரே வெட்டிக்கிட்டு இது நாள் வரைக்கும் எதை நம்பி பொழப்பு நடத்தினாரோ இன்னைக்கு அதுவே அவருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிருச்சு. ஏன்னா இது நாள் வரைக்கும் இங்கே தோன்றதையெல்லாம் இங்கே பேச மாட்டாப்புல, ஃபில்டர் அவுட் பண்ணி தான் எல்லாமே வெளியில் வரும். ஆனால் இன்னைக்கு நேராக எந்த ஃபில்டர் இல்லாமல் அப்படியே இந்த டேமை திறந்து விட்ட மாதிரி இருக்கிறது அத்தனையும் வெளியில் அப்படியே கொட்டுது. இப்போ கூட ஜெகதீச பாண்டியன் அண்ணன் ஆரம்ப காலத்தில் அண்ணன் கூட இருந்தவர், ஆரம்ப காலத்தில் இந்த அண்ணன் பயணித்ததுலேருந்து சேர்ந்து பயணிக்கிறவர். இவர் இல்லாமல் Naam Tamilar இல்லை, Naam Tamilar இல்லாமல் இவர் இல்லை. மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர் இன்னைக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வெளியில வந்திருக்காருன்றீங்க. அதாவது எனக்கு பிடிக்கல, அவரோட போக்கு பிடிக்கல, அவரோட சர்வாதிகாரம் பிடிக்கல, அவரோட அந்த அரசியல் திட்டங்கள் வியூகங்கள் எனக்கு பிடிக்கல சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல, ஓகே, அது அண்ணனோட பர்சனல் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா முழு சங்கியா மாறி நிற்கிறாப்புல சீமா. அவர் சொல்றாருப்பா, முழு சங்கியா மாறி நிற்கிறாரு. அவர் கூட நிற்கிறதுனா இனிமே வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு உப்பு போட்டு சோறு திங்கிறதை விட்டு விட்டு மானங்கட்டு தான் நிற்கணும். தன்மானத்தை விட்டு விட்டு அவர் பக்கத்தில் நிற்கணும். ஏன்னா அவர் விட்டுட்டாரு. என்ன அதாவது ஐயா மோடியை என்னமா வாய் வந்து புகழ்றாருன்ற, இவர் புகழ்றாரு, பதிலுக்கு குருமூர்த்தி அங்கே புகழ்றாரு, அண்ணாமலை தூக்கி வச்சு ஆறாறு பாடுறாப்புல. என்னென்ன நடக்குதுன்றிய ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு தான் டே நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கீங்களா?
அண்ணன் பின்வாசல் வழியாக போயிட்டு வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் முன்வாசல் வழியாக வந்துட்டு போவாங்க, அண்ணன் பின்வாசல் வழியாக வந்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு உருத்தா இனிமேல் நாம் யாருக்கு பயப்படணும்? நம்ம உறவு முறை எவனுக்கு என்ன தெரிஞ்சா நமக்கு என்ன, நாம் ஒன்றா இருப்போம், ஒரே வீட்டில் இருப்போம், எவனை பற்றியும் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி இன்னைக்கு அந்த கூட்டத்தோட ஒட்டு மொத்தமாக ஐக்கியமாகி, ஆனால் இன்னமும் நம்ப மாட்டேன்றாங்க. ஒரு சில கூட்டங்கள் இருக்குது. அண்ணன் பெரியாரை எதிர்க்கிறாருன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் அத்தனை பேருக்கு தெரியுது. பெரியாரை அவர் பெரியாருக்காக எதிர்க்கிற, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவங்களுக்கு என்ன செய்யணும், இவங்களுக்கு இதனால என்ன லாபம்? ஒரு இந்த காட்டுக்குள்ள வேட்டையாடுறதுக்கு ஒரு இது ஒன்று கூட்டி போவாங்க, அதுதான் அண்ணன். நம்ம ஊரில் வேட்டையாடுறதுக்கு நம்ம ஊரை சேர்ந்தது தானே கூட்டிகிட்டு வரணும். அதை கூட்டிகிட்டு வர்றதுக்காகத்தான் இப்படி திரியிறாங்க. ஆனால் அண்ணன் பேசுறது எதையுமே நீங்கள் வெளியில் மேலாப்பில் கேட்டிங்கன்னா அவர் பேசுறது அத்தனையும் அவரோட தனிப்பட்ட கருத்துக்கள் மாதிரியே தெரியும். ஆனால் அங்கேருந்து எடுத்ததில் இது எல்லாமே மேலேருந்து உருவுனது தான். அது எப்படி ஆரம்பத்துலேருந்து சோறு போட்ட அந்த விசுவாசம் இருக்குமா இருக்காதா? அப்பையிலேருந்து அப்படித்தான் ஆனால் இப்போ போய் உள்ளே போய் கேட்டால் எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்பாங்க. நாங்கள் அந்த மாதிரிலாம் என்றைக்குமே இருந்தது இல்லைம்பாங்க. இன்னைக்கு நான் பாசகவை எதிர்க்கிறேன்னு பச்சையாக சொல்லுவாப்புல, பச்சையாக சொல்லுவாப்புல. அதான் சொல்லிட்டாப்புல, சங்கினா என்ன அப்படின்னு கேட்டதுக்கு சங்கினா நண்பன்டா, புது அர்த்தத்தை கொண்டாந்து கொட்டுனாப்புல. ஐயா ரஜினியை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அண்ணன் பேசின பேச்சு இதுதானே. இப்போ கொண்டு வந்து உட்காந்துட்டு அண்ணன் விதவிதமாக என்னென்னமோ சேர்த்து உருட்டிக்கிட்டு தான் இருக்கிறாப்புலன்னு வைங்க. ஆனால் போயிட்டு இன்னைக்கு அண்ணன் கிட்ட கேட்டாலோ இல்லை குருமூர்த்தி ஐயா கிட்ட கேட்ட, குருமூர்த்தி ஐயா சொல்லிட்டாப்புல எனக்கு சீமா யாருன்னே தெரியாதுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டாப்புல அவர். சீமான் அண்ணன் கிட்ட கேட்டால் என்னைய கூப்பிட்டு வச்சு நீ தாண்டா தம்பி இந்த தலைப்புக்கு சரியான தலைவன், உன்னைய தாண்டி இந்த இயக்கத்தை வேற எவனாலையும் எடுத்து நடத்த முடியாது, இந்த தமிழ்நாட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு ஓ முகமாக தான் இருக்குது, அவர் என்னை கட்டாயப்படுத்தி கடத்தி கொண்டு வந்து கையெழுத்து வாங்கி இந்த கட்சியை என் தலையில் கட்டிட்டார் சொன்னாலும் சொல்லுவாப்புல. சொல்லலாம்ப்பா, வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் இதை இவ்வளவு தூரம் அடித்து ஒரு மனுஷன் சொல்லியிருக்காப்புல, நேரில் பார்த்து சொல்லியிருக்கேன்றாப்புல. அந்த மனுஷனை எப்படி நம்பாமல் இருக்கிறதுன்னு நீங்கள் சொல்லுங்க. அவரை பார்த்தா இவங்கள மாதிரி பொய் புரட்டில் பேசி வாழ்கிறவர் கிடையாது அவர். இதனால அவருக்கு எந்த விதமான ஒரு ஆதாயமும் கிடையாது. அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இவரை இறக்கணும், அவங்கள மாட்டி விடணும், கோத்து விடணும், என்ன நடந்துச்சோ அதை அன்னைக்கு அவர் சொல்லிட்டு அதை வந்து அவர் மறுபடியும் பிடிச்சிக்கிட்டு இதுதான் நடந்தது இதுதான் எல்லா இடத்துலையும் போய் சொல்லலை. அவர் போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பி போயிட்டாப்புல. ஆனால் இங்கே இவங்க இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை பொய் பொய் நம்பாதிய நம்பாதிய உட்காந்து கூவிக்கிட்டு கிடக்குறாங்க. நல்லா தெரியும். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பயம்?
ஐயா 3 மாசத்துல வயிற்றுல இருக்க புள்ளைய மறைக்கலாம், அது யாருக்கும் வெளியில தெரியாது. இப்பதான் வயிற்றை தள்ளிக்கிட்டு வெளியில 9 மாசம் புள்ளையா திரியிறா பிள்ளைய சீமானன்னு. இதுக்கு மேலே வயிறு என்ன கல்யாணம் விருந்து சாப்பாடு கொஞ்சம் நிறையா சாப்பிட்டு அதனால எத்தனை நாளைக்கு அப்படியே கிடக்கும்? ஒரே நாள் இல்லையாப்பா இன்னைக்கு கிடக்கு. அந்த ஆர்எஸ்எஸ் பிரசவம் ஆகும் இன்னைக்கு, கூடிய சீக்கிரம் ஆகும். வெளியில வந்து ஒரு குட்டி போடுவாப்புல பாருங்க, சீமானண்ணன் போடுவார், அது நடக்கும். ஆனால் அன்னைக்குமே இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒட்டு இது வரைக்கும் வந்து வெளியில தான் சேர்ந்து கூடிய சீக்கிரம் கொடுத்த அஜெண்டா முடிஞ்சோடனே ஏற்கனவே ஒருத்தர் போனார் பத்தியலா ஐயா சரத்குமார், அந்த மாதிரி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் என் கூட இரு. இப்போ அதுதான் அண்ணனோட அஜெண்டா. அது பிடிக்காதவங்க, அண்ணன் செய்கிறத வந்து புரியாதவங்க வெளியில் வந்துடுறாங்க. இது எங்கேயோ வேற எங்கேயோ போயிட்டுருக்கு, இது நம்ம அண்ணன் கிடையாது, அவராக எதுவும் செய்ய கிடையாது, எவனோ ஒருத்தன் செய்ய சொல்லி அதை மூலியமாக இப்போ பின்னாடி இருக்க கூட்டங்களை பார்த்தாலே நல்லா தெரியும் அண்ணன். அதுக்கு தான் அத்தனை பேர் மனநிலைமை. அதை என்னன்னா பாசகவும் நாத்தாக்காவும் ஒன்று கிடையாது, அதாவது சாரி ஒன்று, அவங்களோட கொள்கை வேற வேற கிடையாது, ரெண்டு ஒன்று. அவங்களும் நாமளும் அண்ணன் தம்பிய, பாசகவும் நாத்தாக்காவும். அவங்க தேசிய அளவில் பண்ணுறாங்கன்னா அண்ணன் மாநில அளவில் பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஆனால் இதுக்காக வந்து அண்ணன் ஏதோ அவங்களுக்கு பணிஞ்சு போ இப்படிலாம் பேசுவாங்க. இது நடக்கும், கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆரம்பத்துலேருந்தே அண்ணன் அவங்களுக்காகத்தான் இதுக்குள்ள வேலை. இத்தனை நாள் அது அவங்களுக்கு தெரியலை, இத்தனை நாளாக தெரியலை. இன்னைக்கு அண்ணனோட அருணாக்குடியை பிடிச்சி தூக்கிட்டாங்க. ஏய் இந்த அருணாக்குடியை பார்த்தா ஆர்எஸ்எஸ் அருணாக்குடி மாதிரியே இருக்கேடா அப்படின்றாங்க. இப்போ அதை கட்டி விட்டவங்க இல்லை இல்லை நாங்கள் கட்டலை, எங்களுக்கு அந்த அருணாக்குடிக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இது நல்ல சைஸை வேணால் எடுத்து பாருங்க, இது எங்கள் மெட்டீரியல் இல்லை, அதான் தெரியுது வெளியில். இதுக்கப்புறமும் வந்து எங்களால் இல்லை. நீ என்னைக்கு பாராட்ட ஆரம்பிச்சியோ அன்னைக்கு அது தெரிஞ்சு போச்சு. இவங்களும் அவங்களும் அவங்களும் இவங்களும். ஆனால் கூடிய இதை நம்பி ஏமாந்து போகிறது உண்மையிலேயே உண்மையில அவங்கள நினச்சது அவங்க நம்மளை திட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. உனக்கு என்னடா தெரியும், நீ மாட்டுக்கு எதையாச்சும் சும்மா ஓ நினப்புக்கு உளறிக்கிட்டு கிடப்போம். ஒரு நாளைக்கு எல்லாருக்கும் புரியும், எல்லாருக்கும் புரியும். யார் வீட்டை இந்த இது காவ காத்துக்கிட்டு கிடக்கு, யார் எந்த வாசல்ல வந்து நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இருந்ததுன்றது ஒரு நாளைக்கு தெரியும். அன்னைக்கு அவ்வளோ பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு இது புரியாது. நன்றி.